ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிரின்சிபலின் அறைக்குள் ஒரு குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருந்தாள் சயூரி. என்ன சயூரி, சார் சொல்றது உண்மையா? நல்லவங்களை மட்டும்தான் மதிக்க விரும்புறதா இவர்கிட்ட சொன்ன நீ இவரை மதிக்கல அப்படின்னா இவர் நல்லவர் இல்லையா? பிரின்சிபலின் அந்த கேள்விக்கு எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக நின்றாள் சயூரி. உன்னை பத்தி சில ப்ரொஃபசர்ஸ் கூட புகார் சொல்றாங்க. ஆனாலும் அவங்க சொல்றது நல்லா படிக்கிற பொண்ணு, அதனாலதான் நாங்க கண்டுக்கல, ஆனாலும் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது எங்க கடமை இல்லையா, அதனாலதான் சொல்றோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரிதான் நானும் நம்ம காலேஜுக்கு பெருமை சேர்க்கிறியே, யூனிவர்சிட்டி டாப்பரா வந்து உன்னுடைய மதிப்பையும் காலேஜோடைய மதிப்பையும் உயர்த்துவியேன்னு தான் எதையும் கண்டுக்கல. ஆனா எல்லாருமே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற எத்திராஜ் சார நீ மதிக்கிறது இல்ல. அது மட்டும் இல்ல, நல்லவங்களதான் மதிக்க விரும்புறேன்னு அவர்கிட்டயே சொல்ற. அதை எப்படிமா ஏத்துக்கிறது? நீ சொன்ன அந்த வார்த்தைகளை எப்படி மன்னிக்கிறது சொல்லு? நீ சொன்ன அந்த வார்த்தையால இவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி வகுப்ப கூட நல்லா எடுக்க முடியாம தவிக்கிறதா என்கிட்ட புகார் சொல்றாரு. இவர மாதிரி ஒரு ப்ரொஃபசர் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளவு நல்லா பாடம் நடத்துறாரு. அவர் மனசு போய் காயப்படுத்திட்டியம்மா. நீ கண்டிப்பா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்பதான் அவருடைய மனம் அமைதியாகும், கிளாஸையும் நல்லா அவரால் நடத்த முடியும். ம், மன்னிப்பு கேளுமா. சார், இங்க இல்ல சார், எல்லாருக்கும் கேக்குற மாதிரி மைக்கில இவ சாரி சொல்லணும். அப்பதான் சார் என்னுடைய மனம் மாறும். மைக்கில எல்லாம் வேணுமா சார்? தேவையில்லாம உங்க மானத்தை நீங்களே வாங்கிக்கணுமா? சயூரி கூறியதை கேட்டு அதிர்ந்த எத்திராஜுக்கு கோபமும் தலைக்கேறியது. என்ன ரொம்ப தான் பேசிட்டு இருக்க? மைக்கில மன்னிப்பு கேட்க சொன்னா என்னுடைய மானத்தை வாங்கிடுவேன்னு மறைமுகமா மிரட்டுறியா? மறைமுகமா இல்ல சார், நேரடியாவே மிரட்டுறேன். மைக்க மட்டும் எடுத்து நீங்க என் கையில கொடுத்துட்டீங்கன்னா சத்தியமா நான் உங்க மானத்தை வாங்கிடுவேன் சார். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கோபம் கண்ணை மறைக்க அவளை அடிக்க கையை ஓங்கி விட்டார் எத்திராஜ் சார். நீங்க அமைதியா இருங்க சார், நான் பேசுறேன். என்னம்மா நீ இவரை பத்தி அப்படி என்ன சொல்லுவ? உண்மையை சொல்லுவேன் சார். அப்படி என்ன உண்மைய இவ சொல்ல போறான்னு நானும் பாக்குறேன் சார். மைக் எடுத்து இவகிட்ட கொடுங்க, பாத்துடலாம். வேண்டாம் சார், உங்க மேல இருக்கிற கோபத்துல வேணும்னே ஏதாவது தப்பா சொல்லிட போறா. சொல்லட்டும் சார், நல்லா சொல்லட்டும். இந்த காலேஜ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் யாரு என்ன எல்லாமே தெரியும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்ல, இங்க வேலை பாக்குற எல்லாருக்குமே என்னை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். நான் இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் தப்பா நடந்துகிட்டதில்ல.
எந்த ஒரு மாணவியும் என்னை பத்தி தப்பா சொல்ல மாட்டாங்க. இவ என்னை பத்தி தப்பா மட்டும் பேசட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் திரண்டு வந்து இவளை அடிச்சு கொன்னே போட்டுடுவாங்க. மைக்கை எடுத்து அவள் கையில் கொடுத்த எத்திராஜ், பேசுடி, என்ன பேசணுமோ பேசு. இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான், என் கைய பிடிச்சு இழுத்தான், இல்ல என்னை பார்த்து தப்பா பேசுனா அப்படித்தானே சொல்ல போற? நீ அப்படி தாண்டி சொல்லணும். அதை கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் திரண்டு வந்து உன்னை இந்த இடத்துலயே அடிச்சு கொலை பண்றத நான் என் கண்ணால பாக்கணும். ம், பேசு, என்ன பேசணுமோ பேசு. அலட்சியமாக அவரை பார்த்து சிரித்த சயூரி அவர் நீட்டிய மைக்கையும் வாங்கி கொண்டாள். மைக்கை ஆன் செய்தவள், ஃப்ரெண்ட்ஸ், நான் சயூரி, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் மூணாவது வருஷம் படிக்கிறேன். உங்க எல்லார்கிட்டையும் தன்னை பத்தின உண்மையை சொல்ல சொல்லி நம்ம ப்ரொஃபசர் எத்திராஜ் சார் தான் இந்த மைக்கை என்கிட்ட கொடுத்திருக்காரு. அவரே அவரை பத்தின உண்மைகளை சொல்ல சொல்லி மைக்கையும் எடுத்து என்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா நான் எப்படி சொல்லாம இருக்கிறது? அது மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நல்லவரு வல்லவருன்னு நம்பி நீங்க யாரும் உங்க உயிரை விட்டுடக்கூடாது பாருங்க. அவள் அப்படி கூறியதும் எத்திராஜின் முகம் குப்பென்று வேர்த்து விட்டது. நம்ம எத்திராஜ் சாருக்கு கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் குழந்தைங்க இல்ல. அது ரெண்டாம் பட்சம், அது அங்க அப்படி இருக்கட்டும், அதை பத்தி அப்புறமா சொல்றேன். இவருடைய மனைவி அனுஸ்ரீ இருக்காங்களே, அவங்க ஒரு கோடீஸ்வர வீட்டு பொண்ணு. ரெண்டு பேரும் ஒன்னாதான் படிச்சாங்க, காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அது உண்மையான காதலா இருக்கல, அவருடைய மனைவியோட காசு மேல வந்த காதலாதான் இருந்தது. என்ன சார் இவ வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு இருக்கா என்று கூறியவர் அவள் கையில் இருந்த மைக்கை பறிக்க முயல ஆர்வத்தோடு அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பிரின்சிபல் அவர் கையை பிடித்து தடுத்தார். சார், நீங்க தானே சொல்ல வேண்டியதை சொல்லட்டும்னு சொல்லி மைக் எடுத்து கொடுத்தீங்க. அவ சொல்லட்டும், சொன்னதுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம். கையை பிசைந்தபடி நின்ற எத்திராஜ் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டோமோ என்று யோசிக்கும் போதே இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும் என்றும் யோசித்தார். சயூரி தொடர்ந்தாள். ஆனா பாவம் ஃப்ரெண்ட்ஸ், இவருடைய மனைவி அந்த கோடீஸ்வர குடும்பத்து தத்து புத்திரின்னு இவருக்கு தெரியாமலே போச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமா, அதாவது ஒரு ஒரு வருஷம் முன்னாடிதான் இவருக்கு அந்த உண்மையே தெரிய வந்திருக்கு. குழந்தை இல்லாத அந்த கோடீஸ்வர குடும்பம் ஒரு அனாதை இல்லத்துல போய் இவருடைய மனைவி அனுஸ்ரீய தத்தெடுத்துக்கிட்டாங்க. முன்னாடி மாதிரி எல்லாம் இல்ல. ஒரு குழந்தைய தத்து கொடுக்கும் போது எங்க தத்தெடுத்துட்டு போறவங்களுக்கு திடீர்னு ஒரு குழந்தை பிறந்துட்டா இந்த குழந்தையுடைய எதிர்காலம் கேள்விக்குறி ஆயிடுமோன்னு தத்தெடுக்க வர்றவங்க கிட்ட உங்க சொத்துல இருந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்தையாவது இந்த குழந்தை பேர்ல எழுதி வச்சிருங்கன்னு அந்த அனாதை இல்லத்தை சேர்ந்தவங்க சொல்லுவாங்க. அந்த நல்லவரான கோடீஸ்வரர் அனுஸ்ரீ பேர்ல தன்னுடைய பாதி சொத்தை அப்படியே எழுதி வச்சுட்டாரு.
மீதி இருந்த பாதி சொத்தை வச்சு பிசினஸ் பண்ணி அனுஸ்ரீக்கு எழுதி கொடுத்த அந்த பாதி சொத்தை விட ஒரு இருபத்தி அஞ்சு மடங்கு அதிகமாவே இப்ப சம்பாதிச்சு வச்சிருக்காரு. தன்னுடைய மனைவி பேர்ல இருக்கிற சொத்து போக அவருடைய சொத்துல பாதி தனக்கே வந்து சேரும்னு கனா கண்டுட்டு இருந்த நம்ம எத்திராஜ் சாருக்கு தன்னுடைய மனைவி தத்து புத்திரின்னு தெரிஞ்சது மட்டும் இல்ல, அந்த கோடீஸ்வரருடைய மொத்த சொத்துக்கும் அவருடைய சொந்த பொண்ணு அனுஷ்கா தான் சொந்தக்காரின்ற உண்மையும் தெரிய வந்தது. உடனே இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த அனுஷ்காவை தன்னுடைய காதல் வலையில சிக்க வைக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா அந்த பொண்ணு ஒத்துக்கல. தன்னுடைய அக்கா வாழ்க்கைய தானே எப்படி கெடுக்க முடியும்னு சொல்லி அவ விலகிட்டா. ஆனா இவருக்கு பயம் வந்துடுச்சு. எங்க தன்னுடைய மனைவி கிட்ட இந்த விஷயத்த அனுஷ்கா சொல்லிடுவாளோன்ற பயம் மட்டும் இல்ல, அனுஷ்காவை தீர்த்து கட்டிட்டா அப்புறம் இருக்கிற சொத்தெல்லாம் தன்னுடைய மனைவிய வந்து சேர்ந்துடுமேன்னு நினைச்சவரு ரொம்ப சூப்பரா ஒரு பிளான் போட்டு ஒரு ஆக்சிடென்ட்ல அனுஷ்காவை போட்டு தள்ளிட்டாரு. அது மட்டும் இல்ல, இவருடைய மாமனாருக்கு இவர் மேல லைட்டா சந்தேகமும் வர ஆரம்பிச்சிடுச்சா. அனுஷ்காவை போட்டு தள்ளின மாதிரியே தன்னுடைய மாமனாரையும் மாமியாரையும் ஒரு ஆக்சிடென்ட்ல போட்டு தள்ள இப்ப அவர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நல்லவரு வல்லவரு. அப்புறம் அவருக்கு குழந்தை இல்லாத விஷயத்த பத்தி நான் சொல்றேன்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். தன்னுடைய மனைவியை போட்டு தள்ளிட்டு தன்னுடைய மனைவியை விட பெரிய கோடீஸ்வரியான ஒருத்திய பார்த்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற அவருடைய கெட்ட எண்ணம் தான் முழுக்க முழுக்க காரணம் ஃப்ரெண்ட்ஸ். கருத்தடை மாத்திரைகளை கொடுத்து அவருடைய மனைவி கர்ப்பம் தரிக்காம இன்னைக்கு வரைக்கும் பக்குவமா பாத்துக்கிறாரு. இவரை நான் மதிக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? இவரை நான் மதிக்கலன்னு சொல்லி பிரின்சிபல் கிட்ட இவர் புகார் பண்ணியிருக்காரு. அதுவும் மன்னிப்ப தனியா கேட்டா போதாதான், மைக்கில தான் கேட்கணுமா? மைக்கை என்கிட்ட கொடுத்துட்டா உங்களை பத்தின உண்மையெல்லாம் நான் சொல்லிடுவேன்னு சொல்லியும் கேட்காம மைக்கை எடுத்து என்கிட்ட கொடுத்து என்ன சொல்லணுமோ சொல்லிடின்னு சொல்றாரு. சொல்லாம என்ன பண்றது சொல்லுங்க? அப்புறம் இன்னொரு விஷயம், காதுல கழுத்துல எல்லாம் தங்க நகைகள் போட்டிருக்க மாணவ மாணவிகள் இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் எட்டியே இருங்க. இப்ப தங்கம் ஒரு சவரனுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது விக்குதுங்க. உங்களை தீர்த்து கட்டிட்டு உங்க காதுல கழுத்துல கிடக்கிறது எல்லாம் எடுத்துட்டு போய் வித்தா கூட இவர் ஒரு ஒன்னு ரெண்டு வருஷத்துல கோடீஸ்வரர் ஆயிடுவாரு. அப்புறம் ரொம்ப குறிப்பா பணக்கார வீட்டு மாணவிகள் இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. இவருடைய மனைவி பேர்ல இருக்கிற சொத்துக்களை மெதுவா தன்னுடைய பேருக்கு மாத்திட்டு இருக்கிற இவரு ஒரு தருணத்துல அவருடைய மனைவியை போட்டு தள்ளிட்டு அவங்கள விட பணக்காரியான ஒருத்திய காதலிச்சு கல்யாணம் பண்ணிப்பாரு. அந்த யாராவது ஒருத்தி உங்கள யாராவதா இருக்க போறீங்க. நாளைக்கு உங்களுக்கும் அனுஸ்ரீ அனுஷ்கா நிலைமை தான் வரும். எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனி உங்களை பாதுகாத்துக்க வேண்டியது உங்க கடமை. இது வரைக்கும் பொறுமையா நான் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி என்று கூறியவள் மைக்கை அணைத்து விட்டு அதை பிரின்சிபலிடம் கொடுத்தாள். எத்திராஜுக்கு மயக்கமே வந்துவிட்டது. அவரால் எதுவும் பேச முடியவில்லை. சயூரியை வியப்போடு பார்த்த பிரின்சிபல், நீ இப்ப சொன்னதெல்லாம் உண்மையா? என்னால நம்ப முடியல ஆனா நீ சொன்ன மாதிரி ஒரு நாலு மாசம் முன்னாடி இவருடைய மனைவியுடைய தங்கச்சி இறந்ததா சொல்லி இவர் லீவு போட்டது என்னவோ உண்மை. ஆனாலும் என்னால நம்ப முடியல. உண்மையிலேயே நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா? அவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியலையா சார், எல்லாமே நூத்துக்கு நூறு உண்மை. இதெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்? எல்லாம் காத்து வாக்குல வந்த செய்திதான் சார். காத்து வாக்குல தானே வந்தது. இவகிட்ட எந்த எவிடன்ஸும் இருக்க போறதில்லைன்னு நம்ம எத்திராஜ் சார் நினைச்சா அது தப்பு. எல்லாத்துக்கும் என்கிட்ட பக்கா எவிடன்ஸ் இருக்கு. இப்ப சொல்லுங்க சார், நான் இவரை மதிக்கணுமா? இல்லம்மா, நீ சொன்னதெல்லாம் உண்மைன்னா நீ மட்டும் இல்ல, இந்த காலேஜில் இருக்கிற யாருமே இவரை மதிக்க தேவையில்லை. அது மட்டும் இல்ல, நான் இவரை ஒரு ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்றேன். நீ சொன்ன இந்த புகாரெல்லாம் உண்மை இல்லைன்னு இவர் நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறமா வேலைக்கு எடுத்துக்கலாம். அந்த ஆறு மாசமும் யாராவது ஒருத்தரை நான் வேலைக்கு சேர்த்துக்கிறேன். நீ போலாமா? Thank you sir. அவள் பிரின்சிபலின் அறையிலிருந்து வெளியே செல்ல எத்திராஜ் சாரை பார்த்த பிரின்சிபல், சார் நான் உங்களை ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்றேன். சயூரி சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொய்ன்னு நீங்க நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டா தொடர்ந்து நீங்க இங்க வேலை பார்க்கலாம், இல்லைன்னா உங்களை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம். இப்ப நீங்க வீட்டுக்கு போலாம். தலையை தொங்க போட்டுக்கொண்டு பிரின்சிபலின் அறையிலிருந்து வெளியே வந்தார் எத்திராஜ் சார். வாசலில் கூடி நின்ற மாணவ மாணவிகளை எதிர்கொள்ள முடியாமல் தலையை இன்னும் அதிகமாக தொங்க போட்டுக்கொண்டு கல்லூரி வாசலை நோக்கி அவர் நடந்தார். அவரது அந்த செயலே அவர் குற்றவாளி என்று அனைவருக்கும் அடையாளம் காட்டியது. இவரை போய் நல்லவர்னு நம்பணுமே. மாணவ மாணவிகள் தங்களுக்குள் பேசியபடியே தங்கள் வகுப்பறைகளை நோக்கி நடந்தனர். தன் வகுப்பறைக்கு வந்த சயூரி அமைதியாக தன் இருக்கையில் வந்து அமர்ந்தாள். வகுப்பறையில் இருந்த அனைவரும் அவளை வியப்போடு பார்த்தனர். எத்திராஜின் வாழ்க்கையில் இப்படி ஒரு ரகசியம் இருக்கிறது என்றால் அது எப்படி இவளுக்கு தெரிந்தது? அந்த வியப்புதான் அவர்களுக்கு. பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.